வணக்கம், நான் தேவா. யூனிவர்ஸ் கூட எப்படி கனெக்ட் பண்ணுறது, எப்போவுமே அந்த கனெக்டிவிட்டியோடு எப்படி இருக்கிறது அப்படிங்கிறது நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி. உண்மையை சொல்லணுன்னா நாம் எல்லாருமே ஆல்ரெடி யூனிவர்ஸோட கனெக்டட் தான். நாம் பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு தன்மையில் இல்லை. உயிர் அப்படிங்கிறது ஒன்றா தான் இருக்குது. அது ஆழமாக பார்க்க போனால் நிறைய விஷயங்களை நாம் பார்க்க வேண்டி வரும். ஆனால் நாம் புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, நாம் எப்போவுமே எங்கே இருந்தாலும் சரி நாம் யூனிவர்ஸோடு தான் இருக்கோம். ஏன்னா யூனிவர்ஸ் இல்லாத இடம் அப்படிங்கிறது ஒன்று கிடையாது. அப்போது அது நமக்குள்ளேயும் இருக்குது, வெளியிலையும் இருக்குது. ஆனால் இதோடைய தொடர்பு அப்படின்னு வரும்போது அதுக்கு ஒரே காரணம், நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குங்கிறத நாம் நம்மளுடைய அனுபவத்தில் கொண்டு வரல, அதாவது உணரத் தொடங்கலை, நாம் அதை அனுமதிக்கலை. அதுக்கு காரணம் என்னன்னா, நம்மளுடைய அந்த நான்கிற எண்ணமானது அது என்ன செய்யும்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம என்ன செஞ்சாலும் அதுக்குரிய விஷயங்களை பார்த்து இதை செஞ்சால் எப்படி இருக்கும், அதை செஞ்சால் எப்படி இருக்கும் அப்படின்னு தன்னுடைய இந்த நாண நிலைநாட்டுறதுக்குரிய விஷயங்களை மட்டுமே எப்பவும் செய்கிறதுனால பெரும்பாலும் தனக்கு மேலே இருக்கிற ஒரு சக்தி அது நமக்காக எவ்வளோ விஷயங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கு, அதோட பங்கீடு இல்லாமல் நம்ம வாழ்க்கை முழுமையாக நடக்காது அப்படிங்கிற எந்த புரிதலும் இல்லாமல் தான் தான் எல்லாத்தையும் செய்கிறோங்கிற மாதிரி ஒரு சிந்தனை சுழலுக்குள்ளே சிக்கியிருக்கும். அந்த மாதிரி சிக்கி இருக்கும்போது கண்டிப்பாக நாம் நம்மளை உணர்றதே பெரிய விஷயம். அதனால யூனிவர்ஸையும் நம்மளால் அந்த நம்ம கனெக்டில் இருக்கோங்கிறதையும் நம்மளால் உணர முடியாது. அப்போ இந்த இருத்தலை உணர்றதுக்கு, பிரபஞ்சத்தோட கனெக்டை உணர்றதுக்கு நாம் செய்ய வேண்டிய முதல் விஷயம், நாம் நம்மளோட வேலை என்ன, இயற்கையோட வேலை என்ன அப்படிங்கிற ஒரு புரிதல் நமக்கு கண்டிப்பாக வேணும். ஏன்னா நம்ம நல்லா கவனித்து பார்த்தா நமக்கே இது ரொம்ப நல்லாவே தெரியும். நாம் செய்கிற செயல்கள்ங்கிறது குறைஞ்சபட்சம் ஒரு 20% இருக்கலாம். மிச்சம் இருக்கிற விஷயங்கள் எல்லாமே சூழ்நிலைகள் நடக்கணும், சுற்றி இருக்கிற மனிதர்கள் சப்போர்ட் பண்ணணும், அதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் பேக்ரவுண்டில் நடக்கணும். அப்போ இதெல்லாம் இயக்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயற்கை தான். இயற்கையுடைய நிறைய கோட்பாடுகள் சேர்ந்து தான் இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே இயக்குது. அப்போ இது எல்லாத்துக்கும் மூலமாக இருக்கிறது பிரபஞ்சம்தான். அப்போது நாம் என்ன விஷயங்கள் செஞ்சாலும் நாம் கொஞ்சம் ஆழமாக கவனிக்க வேண்டிய விஷயம், ரொம்ப முக்கியமான விஷயம், நம்மளோட வேலை என்ன, பிரபஞ்சத்தோட வேலை என்ன, நமக்காக அது என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம கவனிக்க தொடங்குனா கண்டிப்பாக அதோட இருத்தலை நம்ம உணர முடியும். நாம் ஆல்ரெடி கனெக்டில் தான் இருக்கோம், அது ஏற்கனவே நமக்காக நிறைய காரியங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம ஆழமாக உணர முடியும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம டெய்லி உணவு சாப்பிட்றோம். அந்த உணவை நம்ம எடுத்துக்கும் போது அந்த உணவு எங்கேருந்து வந்தது அப்படிங்கிறத நன்றி உணர்வுல நாம் பார்த்துருப்போம். நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா அந்த உணவு நம்ம தட்டுக்கு வந்து சேர்றதுக்குள்ள அது எங்கேருந்து தொடங்குச்சு, அது எவ்வளோ பயணம் பண்ணுச்சு, எத்தனை மக்களை பார்த்துச்சு, அதுக்கு எவ்வளோ பேரோட உழைப்பு இருந்துச்சு, இதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்த்தா உண்மையிலேயே அது ரொம்ப பெரிய விஷயம், பிரமிப்பான விஷயம். அப்போ இதெல்லாம் ஒழுங்குபடுத்தி கொண்டு வந்து நம்மக்கிட்ட நம்மளுடைய பசி ஆத்துறதுக்கு இந்த நிமிஷம் இந்த இடத்துல இந்த உணவு இருக்கணும்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. அப்போ இவ்வளவு விஷயங்களை தாண்டி நமக்கு இந்த விஷயம் கிடைக்கிது அப்படிங்கும்போது அதுக்கு பின்னாடி ஏதோ ஒன்று இயக்குது அப்படிங்கிறத நாம் உணர முடியும். இந்த மாதிரி விஷயங்களை நம்மளை சுற்றி நிறைய நடக்குது. ஒரு உணவுக்கே எப்படின்னா நம்ம செய்கிற ஒவ்வொரு செயல்களிலையும் அந்த விஷயங்கள் கடந்து வந்த பாதையை பார்த்தோன்னா யூனிவர்ஸ் எப்படிப்பட்ட வேலையை செஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்மளால் கண்டிப்பாக உணர முடியும். இதை உணர உணர உங்களுடைய அகங்காரத்தன்மைங்கிறது குறைய தொடங்கும். அது குறைய தொடங்குனதுக்கப்புறம் பிரபஞ்சத்தோட இருத்தலை உங்களால் முழுமையாக உணர முடியும். அதுக்கப்புறம் வாழ்க்கை நிச்சயமாக ஒரு மாயாஜாலமான விஷயமா மாறிடும். சிந்தனைகளுக்குள்ளேயே சிக்கி இருக்காம நம்மளை சுற்றி நடக்கிற யதார்த்தமான அற்புதங்களை பார்க்க தொடங்கணும்னா பிரபஞ்சத்தை உணராமல் இருக்க முடியாது. அதுக்கப்புறம் நமக்குள்ளே நடக்கிற விஷயங்களையும் கொஞ்சம் கவனிச்சா, நம்ம எண்ண ஓட்டங்கள், நம்ம உணர்வுகள், நம்ம உடலோட செயல்பாடுகள் அப்படின்னு பார்த்தா கூட அதில் கூட நமக்கு பெரிய பங்கு எதுவுமே இல்லை. எல்லாமே தானாக இயக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற உண்மை நமக்கு புரிய தொடங்கும். அப்போது உண்மையிலேயே அதோட இருத்தலை நாம் உணர தொடங்குவோம். அதுக்கப்புறம் அந்த கனெக்டிவிட்டிங்கிறது எப்பவும் இருக்கும், அந்த உணர்வும் நமக்கு எப்பவும் இருக்கும். அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கை ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் என்ன கேட்டாலும் கிடைக்கும். கேட்கறதுக்கு முன்னாடி அதுக்கான விஷயங்கள் நடக்கிறத உங்களால் பார்க்க முடியும். இப்படி தொடர்ந்து அற்புதங்களை உங்களால் அனுபவிக்க முடியும். நன்றி.